அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜூலை மாதம் 5ஆம் தேதி அமாவாசையானது வந்திருக்கின்றது. இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்வினி பரணி பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மேஷராசி. இந்த மேஷ ராசியின் கிரகநிலையை பொறுத்தவரை ராசியில் சந்திரன் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் குரு, தைரிய வீரியஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், சுகஸ்தனத்தில் புதன், ரணருண ரோகஸ்தனத்தில் கேது, லாபஸ்தனத்தில் சனி, அயனசேன போகஸ்தனத்தில் ராகு என்று கிரகநிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 7/7/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தனத்திலிருந்து சுகஸ்தனத்திற்கு மாறுகிறார். 17/7/2024 அன்று செவ்வாய் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். 16/7/2024 அன்று சூரியன் தைரிய வீரியஸ்தனத்திலிருந்து சுகஸ்தனத்திற்கு மாறுகிறார். மேஷ ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தினரின், குறிப்பாக குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். குடும்பத்தில் பெரிதாக இந்த மாதம் பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தில் இணக்கமும் அன்பும் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்பும் இருக்கிறது. குழந்தைகள் மீதான உங்கள் பாசம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். வசதி வாய்ப்புகளும் பெருகும். ஜூலை மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். மேலும் இது போன்ற பல வாய்ப்புகளும் அடிக்கடி வரும். அதிலிருந்து லாபமும் பெருகும். அதே போலவே இந்த நேரத்தில் உங்கள் போட்டியாளர்கள் மீது ஒரு கவனம் வைத்திருங்கள் மற்றும் எந்த வாய்ப்பையும் தவற விடாதீர்கள். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் புதிய தொழில் ஒப்பந்தங்களை பெறலாம். அரசு வேலை செய்பவர்கள் ஜூலை மாதம் ஒரு சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். வேலை நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டி இருக்கும். தனியார் வேலைகளை செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை உடல் நலத்தில் கவனிக்க வேண்டும். உடல் ரீதியாக நீங்கள் வயிறு தொடர்பான பாதிப்புகளும் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், அஜீரணம் போன்றவையும் ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்கலாம். வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் பெரும்பாலும் சாதகமாகவே கிரகங்கள் இருக்கின்றன. வருமானம் வரும், அதே அளவுக்கு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக வீட்டுக்கான வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும். சேமிப்புகள் கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டாம். திருமணம், காதல் விவகாரங்களில் இந்த மாதம் அவசரப்பட வேண்டாம். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. மேலும் தந்தை வழி உறவுகளாலும் அலைச்சலாலும் செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தாய்மாமன் வகை உறவுகளால் ஒரு சில அனுகூலமான பலனை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்கள் உதவியால் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை கொஞ்சம் அதிகரிக்கலாம். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஆறில் சஞ்சாரிப்பதுடன் குருவின் பார்வையும் அங்கே பதிவதால் பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். நோய்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியாகும் என்றாலும் வாரத்தின் முற்பகுதியில் சனி வக்ரம் அடைவதால் தொழிலில் அக்கறை செலுத்துவது அவசியம். தனஸ்தான குருவால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்ய முடியும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். செல்வமும் செல்வாக்கு உயரும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சி செய்பவர் வந்தவர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். அஷ்டம ஜீவனஸ்தனங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் செல்வம் உயரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் இருப்பீர்கள். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். அரசு வழி செயல்கள் ஆதாயத்தை கொடுக்கும். இதுவரையில் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த நிலை இனி மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வந்து சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வார்கள்.
வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். விவசாயிகளுக்கு இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். பணியாளர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நட்சத்திரநாதன் சூரியன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நெருக்கடி விலகி நன்மை அதிகரிக்கும். நினைத்தது எல்லாம் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் விலகும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். சனியின் பார்வை ராசி அஷ்டமஸ்தானத்திற்கு இருப்பதால் பல சங்கடங்களை சந்திக்கும் நிலையில் ஜூன் 19 முதல் சனி வக்ரம் அடைவதால் உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். செல்வாக்கு மேம்படும். 6ஆம் இடத்திற்கு குருவின் பார்வையும் அங்கே கேதுவும் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். விவசாயிகளின் விலை பொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த மாதத்தில் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதாக இருக்காது. குடும்பத்தில் இணக்கமும் அன்பும் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பும் இருக்கின்றது. குழந்தைகள் மீதான உங்கள் பாசம் அதிகரிக்கும். பொருளாதாரமும் மேம்படும். வசதி வாய்ப்புகளும் பெருகும். மேஷராசிக்காரர்கள் நிதி ரீதியாக இந்த மாதத்தில் நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய லாபத்தையும் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற பல வாய்ப்புகளும் அடிக்கடி வரும். அதிலிருந்து லாபம் பெருகும். அதே நேரத்தில் உங்கள் போட்டியாளர்கள் மீது ஒரு கவனம் வைத்திருங்கள். எந்த வாய்ப்பையும் தவறவிட வேண்டாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் புதிய தொழில் ஒப்பந்தத்தை பெறுவார்கள். அரசு வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் சில சவால்களை சந்திக்க வேண்டி இருக்கும். வேலை நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். தனியார் வேலைகளை செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். உடல் ரீதியாக நீங்கள் வயிறு தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு, அஜீரணம் போன்றவையும் ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்கலாம். வருமானம் அதிகரிக்கும். கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றன. வருமானமும் வரும், அதே அளவுக்கு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக வீட்டுக்கான வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக அதிகரிக்கலாம். சேமிப்பு கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை இப்பொழுதைக்கு எடுக்க வேண்டாம். திருமணம், காதல் விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாம்.
தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. மேலும் பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வதும் நன்மையை தரும். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது சிரமங்களை குறைக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 4, 7 மற்றும் 9. சாதகமான நாட்கள் ஜூலை 1, 4, 8, 11 மற்றும் 14. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.